ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இந்த அரை கிலோ மட்டன் வாங்கி வச்சுருக்கிறேன். கோதுமை மாவு வந்து ஒரு டம்ளரு எடுத்துருக்கிறேன். இதை எடுத்துக்கலாம். வந்து ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு இந்த தண்ணியில் வந்து நல்லா கலக்கிடுறேன். ஊற்றி இந்த மாவை பிணையணும். மாவு வந்து இப்படி நல்லா பிணைஞ்சுக்கணும். அரை கிலோ மட்டனை வந்து நான் வந்து மிக்சியில் போட்டு வைக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து பட்டை, ஸ்டாரு, சோம்பு, கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதோட சேர்த்து கசகசாவே சேர்த்து இதோடவே நான் வந்து அரை ஸ்பூன் கசகசா வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுருவோம். ஒரு ரக்கு கருவேப்பிலை இலை அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். அதோடு சேர்ந்து இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுதை நம்ம இப்போ இப்படி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா வேகணும். வெங்காயத்தை இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வேகட்டு. இப்போ வெங்காயம் எல்லாமே வெந்துருச்சு. மட்டன் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். மிளகாத்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டு போட்டிருப்போம். உப்பு வந்து நான் அரை ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்து இந்த மாதிரி போட்டுக்குவோம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இது நல்லா வேகட்டு. ஏன்னா அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன், போதுமான தண்ணி இருக்குது. இது ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் போடுறேன். இது ஒன்று நல்லா வே வேகட்டு. கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் நம்ம இந்த மாதிரி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். ஊட்டிக்கலாம். உருட்டிட்டு நம்ம கொஞ்சம் மாவு லேசாக தொட்டு இப்போ ஆல்ரெடி வந்து மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து இதில் கொஞ்சம் மட்டன் போட்டு மட்டன் போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மடிச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதை வந்து இந்த சைடு வச்சுட்டு இதை வந்து இதை இப்போ போட்டு நம்ம ஒட்டிடணும். ஒட்டிடணும் ஒட்டிட்டு இந்த மாதிரி நான் ஆல்ரெடி எல்லாமே செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுடணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த சமோசாவை உள்ளே போட்டுடலாம். ஒரு இதுக்கு வந்து ஒரு மூணு சமோசாவை நான் போடுறேன்.
ஒரு மூணு சமோசாவை நான் இப்படி போட்டு வரேன். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்படி எடுத்து புள்ள குழந்தைங்க சாயந்தரம் வரும்போது நம்ம பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்க அவங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பை.